இதில் இருக்கிற எல்லாத்தையும் படிக்கும்போது ஒரு உயரத்துக்கு போன மனிதன் சொல்லும்போது அதனுடைய அந்த கருத்து வந்து ரொம்ப அழுத்தமாக நமக்கு பதியுது. ஒரு முறை ரெண்டாயிரத்தி எட்டா ரெண்டாயிரத்தி பத்தோ ஏதோ ஒரு காலகட்டம், பத்து பன்னெண்டு, சிவகாசியில் பெரிய தீ விபத்து. தீ விபத்தில் நிறையா இழப்பு, உயிரிழப்பும் பொருள் இழப்பும். அப்போ தன்னுடைய தொழிற்சாலையிலேருந்து இலவசமாக அந்த தீ விபத்துக்கான மருந்துகள், உபகரணங்கள் எல்லாத்தையும் அனுப்பி வச்சார். அப்போ தான் அந்த மம்முட்டின்ற மனிதன் மேலே ஒரு ஒரு நெருக்கம் வந்தது. உடனடியாக முதல் ஆளாக செஞ்சது அவர் அங்கேருந்து. இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டி கூட இங்கே அமீரகத்தில் ஒருத்தர் எடுத்திருந்தார். அப்போ வந்து பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் என்னவா நினைவு வைக்கப்பட போகிறீங்க அப்படின்னு அவர் கேட்டப்ப அவர் சொன்ன பதில் வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. மம்முட்டி பேசியது, பத்து வருஷம் கழிச்சா கடைசி வரைக்கும் நான் நடிச்சுட்டே இருக்க போகிறேன், முடிஞ்ச பிறகு அவ்வளோதான். பத்து வருஷம் கழிச்சு யார் நினைவில் வச்சுருக்க போகிறா, யாருக்கு தெரியும், எல்லாம் கடந்து போயிடும், சாதாரண ஆள் நான் அப்படின்றத ரொம்ப வெளிப்படையாக ரொம்ப தன்மையாக சொல்லி முடித்தார் மம்முட்டி. அந்த அந்த மம்முட்டியின் பேச்சு இவ்வளோ பக்குவமாக, அந்த பேட்டியில் அவர் கொடுத்த பே பேச்சின் பக்குவம் எப்படி வந்திருக்கு அப்படின்றத யோசிச்சா இந்த வாழ்வு அனுபவங்களில் எல்லாத்துக்கும் விடை இருக்கு.